இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில் டீ சாப்பிட்டீங்களா? என் அன்பு பாசமலர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் காலையில் டீ சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் மில்க் ஷேக் போட்டுருக்கேன். லாவண்யா சிஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? சாரி, நேற்று ஈவினிங் கொஞ்சம் மழையால் டவர் ப்ராப்ளம்ன்றதுனால ஒன்றும் செட் ஆகலன்னு லைவ்லேருந்து வெளியே வந்துட்டேன். சரி, அதுதான் இன்னைக்கு காலையிலே வந்துட்டேன். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் அன்பு பாசமலர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க நம்மளும் டீ சாப்பிடலாம். டீ இல்லை, இது மில்க் ஷேக்கு. என்னடா இவ்வளோ பெரிய டம்ளரில் டீ குடிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, மில்க் ஷேக்கு. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லாவண்யா சிஸ்டர் ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? அக்கா கொஞ்சம் லைக் போட்டே பேசலாம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? வாங்க டீ சாப்பிட்லாம்.
வா என் அன்பே, என் வாழ்வின் பேரன்பே, வந்தாய் கண் முன்பே, இது நிஜமா சொல் அன்பே. உன் கண்களும் காதல் பேசும், இத்தருணம் மலரும் சுவாசம், உன் தோள்களில் சாயும் நேரம் உயிர் துளிரும் பேரழகா. மெஹபூபா.
எல்லாம் சைலண்ட்டாக இருந்தால் எப்படி ஆகுறது? நான் மட்டும் பேசிகிட்டு இருக்க முடியுமா? நீங்களும் பேசினா தானே பேச முடியும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அன்பு பாசமலர்கள்லாம்? டீ சாப்பிட்டீங்களா? வாங்க டீ சாப்பிட்லாம்.
அக்காவுக்கு கொஞ்சம் லைக் போட்டே பேசலாம். எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் பிஸியா இருக்காங்க போல இருக்கு. ஆமா. ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இனிய காலை வணக்கம்.
எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க போல இருக்கு. சிஸ்டருக்கு கொஞ்சம் லைக் போட்டே பேசலாம். எல்லாம் சைலண்டாக பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு. எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கீங்களோ பார்த்துட்டு இருங்க சைலண்டாகவே. கொஞ்சம் சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணலாம், லைக் போட்டே பேசலாம். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் டிஃபன் ஆச்சுங்களா? டீ சாப்பிட்டீங்களா?
உங்க அன்பு பாச மலர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வா என் அன்பே, என் வாழ்வின் பேரன்பே, வந்தாய் கண் முன்பே, இது நிஜமா சொல்ல.
சரி ஓகே, எல்லாம் பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு. நானும் காலையில் போய் டிஃபன் வேலைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு கீப்பிட்டு அதுக்கப்புறம் லைவ்ல வரலாம். கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம லைவ்ல வரலாம். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம அன்பு பாசமலர்கள் எல்லாம் ஃப்ரீ ஆயிடுவாங்க, அதுக்கப்புறம் பேசலாம். ஓகே பாய் அம்மா. எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்குது. எல்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன். Okay bye. Tiffin நான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் லைவ்ல வரலாம். Okay bye friends.